முத்திரை போடப்பட்டதை ஒருவனும் செல்லாமல் போக பண்ண ஒருவராலும் கூடாது. அப்போ எனக்கு ஒரு காரியம் புரிகிறது, யார் தாக்கம் அடைகிறார்களோ அவர்கள் கையில் தான் என் கர்த்தர் மாற்றத்தை தரப்போகிறார். தாக்கம், யாருக்கு தாக்கம் இருக்கிறதோ, தேசத்தை குறித்து, எழுப்புதலை குறித்து, பட்டணத்தை குறித்து, தேசத்தின் அழிவை குறித்து யாருக்கு தாக்கம் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாய் மாற்றத்தை அவர்கள் கையில் கொண்டு கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேயனை அடித்துக் கொண்டிருந்த போது இதோ ஒரு மோசேக்குள்ள தாக்கம் வந்தபடினால் அவன் கைகளினால் 430 வருஷ சிறையை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. யாரை கொண்டு மாற்றம், யாரை கொண்டு எழுப்புதல், யாரை கொண்டு தேசத்திலே தேவன் கிரியை செய்ய போகிறார்? எந்த ஒரு மனுஷன் இதோ தாக்கம் அடைகிறவனாய் இருக்கிறானோ, இதோ என் தேசம் அழியுதே, என் சபை அழியுதே, பொல்லாப்புகள் மூடிக்கொண்டிருக்கிறதே, இருள் மூடிக்கொண்டிருக்கிறதே என்று யார் உள்ளத்தில் தாக்கம் அடைந்து வேதனையோடு கதறுகிறார்களோ அவர்கள் கைகள் தான் ஆமோனுடைய கிரியைகளை செல்லாமல் போக பண்ண போகிறது.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. கவனிங்க, நம்முடைய தேசத்துல பல நாட்களாக பல காலங்களாக ஆமோனுடைய கிரியைகள் மூடியிருப்பது உண்மை. சில பத்திரங்கள் எழுதப்பட்டது உண்மை. ஆனால் என் ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க இருக்கிற தகப்பன்மார்களே, நாம் தாகம் உள்ளவர்களாய் தாக்கம் உள்ள வந்தபடினால் நிச்சயம் கர்த்தர் அந்த இருளை, அந்த ஆமோனுடைய வல்லமையை கர்த்தர் செயல்பட பண்ணார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த கடைசி காலத்துல தாக்கம் அடைந்தவர்கள், தாக்கத்தை ஏற்படுத்துகிறவர்கள், தாக்கத்தை நிலைத்திருக்கிறவர்கள் தேவனுக்கு தேவை. அல்லேலூயா. தாக்கம் அடையணும், தாக்கத்தை ஏற்படுத்தணும், தாக்கத்தில் நிலைத்திருக்கணும். பிரச்சனைகளை பார்க்கும்போது தாக்கம் அடையணும், பிறரை பார்க்கும்போது தாக்கத்தை ஏற்படுத்தணும், பிரச்சனை முடிகிற வரை தாக்கத்தில் நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை பார்த்து, சபையினுடைய விசுவாசமற்ற நிலைமையை பார்த்து, நம்முடைய தேவ பிள்ளைகள் பாவத்தில் இருக்கிறதை பார்த்து நாம் என்றைக்கு தாக்கம் அடைகிறோமோ நம் கைகளில் நாம் மாற்றத்தை தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா. 40 நாட்கள் ஒருத்தன் பேசிக் கொண்டிருந்தான், இஸ்ரவேலின் சேனைகளை நிந்தித்துக் கொண்டிருந்தான். 40 நாட்கள் அவனுடைய வார்த்தையினால எல்லாருக்கும் வந்தது பயம். ஆனா ஒற்றை நாளிலே ஒருத்தன் கேட்டான், அந்த வார்த்தை அவனுக்கு தாக்கத்தை உண்டாக்கி அவன் கைகளினால் கோலியாத்தின் தலை கொய்து போடப்பட்டது. அல்லேலூயா. எத்தனை வருடங்கள் நாம் ஊழியம் செய்திருக்கிறத விட தாக்கம் நிறைந்த இருதயத்தோடு ஒரு நாள் ஊழியம் செய்தாலும் கோலியாத்தின் தலை விழுவது நிச்சயம். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு தேவை தாக்கம். சொல்லுங்க, தாக்கம். தாக்கம்னா என்ன? மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான காரணிகளை தேடி அலையக்கூடிய இருதயத்தின் அங்கலாய்ப்பு தான் தாக்கம்.
ஆமென்.
மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஆனா அந்த மாற்றத்துக்கு என்னென்ன காரணிகள் இருக்குது, அதனால தான் கவனித்து பாருங்கள். ராஜாவிடம் போய் இதோ அவள் போய் நின்ன உடனே அந்த செங்கோல் நீட்டப்பட்டது. நீட்டப்பட்ட உடனே அவள் உடனே அந்த காரியத்தை நிறைவேற்றல. தாக்கம் அடைந்தவனுக்கு எந்தெந்த வழியாய் போய் ஆமோனின் கிரியைகளை அழிக்க முடியும் என்று கர்த்தர் வெளிச்சத்தை தருவார். அதனால்தான் அவள் விருந்து வைத்தாள். அவள் தான் ரெண்டு தடவை விருந்து வைத்தாள். இரண்டாவது முறை எவன் ஒருவன் தேசத்துக்கு விரோதமாக இருந்தானோ அவனை முடிப்பதற்கு கர்த்தர் அவளுக்கு ஒரு வழியை திறந்து கொடுத்தார். அல்லேலூயா.